வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகியிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சற்று முன் 5:30 மணிக்கு மோந்தா புயலாக உருவெடுத்திருக்கிறது. விரைவிலே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்திலிருந்து அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் மிக மெல்ல நகர்ந்து வருகிறது. மணிக்கு 6 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்கிறது. 11வது அட்சரேகையில் தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்கிறது. இது மெல்ல மேற்கு வடமேற்கு திசையில் நகரத் தொடங்கி சென்னைக்கு கிழக்கே 260 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சென்னைக்கு கிழக்கே 260 கிலோமீட்டர் நெருங்கி வரக்கூடிய நேரம் நாளை காலை. நாளை காலை தொலைவில் இருக்கும் பொழுது இங்கே மழைப்பொழிவை தொடக்கும். நாளை மதியம் சற்று வடக்கு நோக்கி நகரும் பொழுதுதான் இரு காற்று இணைவு மேற்கு தென்மேற்கு பகுதியில் மழைப்பொழிவை, அதாவது இரு காற்று இணைவு இந்த புயல் எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வட இந்திய இமயமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று எங்கே வரும்? தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டம் வழியா தமிழ்நாட்டின் வடகோடி மாவட்டங்கள் வழியா வந்து புயலுக்குள் போகுது. கடல்ல இருந்து வரக்கூடிய நீராவி காற்று அப்படியே சுழன்று தரையேறும். தரையேறக்கூடிய காற்றை அந்த புயலோட மேற்கு பகுதியிலையும் தெற்கு பகுதியிலையும் தான் சந்திக்கும். நீராவியை நீராக மாற்றக்கூடிய இடம் அந்த புயலோட மேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி, தெற்கு பகுதி. வடக்கு பகுதியில் ஏன் ஏற்படாதுன்னா, வடக்கு பகுதியில் சுழற்சியோட அந்த சுழற்சி காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும். அப்போ உள்ளே தள்ளிய பிறகு தான் அது குளிர்விக்கும். அதை இரு காற்று மிங்கிள் ஆகிறது வந்து எங்கன்னா மேற்கு பகுதி, தெற்கு பகுதி. அதனால சென்னையை விட்டு கொஞ்சம் வடக்கு நகர்ந்த பிறகு தான் மழைப்பொழிவு சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் கொடுக்கும். சரி, இன்றைக்கு இரவிலிருந்து மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு திருவண்ணாமலை மாவட்டம் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கி இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் குறிப்பாக செஞ்சி, அவலூர்பேட்டை, சாரி மன்னிக்கவும், சேத்துப்பட்டு அவலூர்பேட்டை இடைப்பட்ட பகுதியில் இப்போ மழை பொழிந்து கொண்டிருக்கு. அந்த மழைப்பொழிவு அப்படியே விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ள வந்து செஞ்சி மற்றும் திருக்கோவிலூர் பகுதிக்கும், அதனை தாண்டி மேற்கிழக்கே வந்து திண்டிவனம், மயிலம், விக்கிரவாண்டி, மேலும் அப்படியே கடலோர பகுதிக்கு வந்து புதுச்சேரிக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிக்கும், மரக்காணத்துக்கு தெற்கேயும், கடலூர் தலைநகர் பகுதிக்கும், பண்ருட்டி உள்ள பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை விரைவிலே கொடுக்க போகிறது. இன்று நள்ளிரவுக்குள். நள்ளிரவுக்கு பிறகு இன்னும் கூடுதல் பரப்பில் மழை மேகங்கள் உருவாகி தூறலை கொடுக்க தொடங்கும், மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டாவிற்கும் உண்டு. இந்த மழைப்பொழிவு தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு இருக்க வாய்ப்பு குறைவு. ஏன்னா இரு காற்று இணைவு அங்கே ஏற்படாது. வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்று புயலுக்கு போற காற்று, அதாவது வெப்பமடைந்த பகல்ல வெப்பமடைந்த காற்று தான் இப்போ வந்துட்டு இருக்கு வடக்கிருந்து. அந்த காற்று மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றோட இணைப்பை ஏற்படுத்தி நள்ளிரவு அதிகாலையில் வெப்பசலன இடி மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு காலையில் ஓய்ந்து பிறகு நிகழ்விலிருந்து மழைப்பொழிவு வரும். அதாவது வடக்கு வடகிழக்கிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு மழை மேகங்கள் வரும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு திசையில, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச எல்லையோர மாவட்டம்னா வடகிழக்கு வடமேற்கிலிருந்து வரும், உள் மாவட்டங்கள்ல மேற்கிருந்து வரும், இப்படிப்பட்ட இருக்கும். ஆனால் மழை எங்கே கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா டெல்டா கடல் ஓரம் கொடுக்கும் லேசான மழை, மிதமான மழை இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு இடங்கள்ல பெருசாக இருக்காது, தூறல் மழை இருக்கும். ஆனால் இரவு மழை இருக்கு. அதுக்கு பிறகு காலையில், நாளைக்கு காலையில் மட்டும் மழை இருக்குது. அதுக்கப்புறம் மதியம்லாம் எங்கே மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்டாவிற்கு நாளை காலையோட மழை முடிஞ்சிருச்சுங்க இந்த நிகழ்வால். இனிமே அடுத்த நிகழ்வு 4ஆம் தேதி தான், 5ஆம் தேதி தான். 5ஆம் தேதியிலேருந்து அடுத்த நிகழ்வு மழை பொழிவுங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய பேர் எனக்கு கைபேசி அழைப்பு வருது, நிறைய அழைப்பு வருது. சார் ஒரு சில பேர் சொல்கிறாங்களே இன்னும் ஒரு 20 நாளைக்கு மழை இருக்காதுன்னு, 20 நாளைக்கு மழை இருக்காதா சார் அப்படின்னு கேட்குறாங்க. சார் இந்த மாதமே மழை இருக்காத நவம்பரில், இப்படி ஒரு கேள்வி. எங்கே தெரியுமா, அந்த மாதிரிகள்லாம் உடனடியாக அந்த நீண்ட கால இதெல்லாம் வராது. இப்போ இந்த புயலையே உங்களுக்கு காமிச்சுதா, ஒரு 20 நாளைக்கு முன்னாடி காட்டியதா, 15 நாளைக்கு முன்னாடி காட்டியதா, புரிஞ்சுக்கணும். இந்த நிகழ்வு கரை கடந்த பிறகுதான் அடுத்த நிகழ்வே அது காட்டும். மாதிரிகள்லாம் இப்போ காட்டாது. 5ஆம் தேதிக்கு மேலே அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். குறைந்தபட்சம் காற்று சுழற்சியாவது மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அதுக்கப்புறம் சிஸ்டம் பிக்கப் ஆகி வரும். புரிஞ்சுக்குங்க. மழை உண்டு 5ஆம் தேதியிலிருந்து.
அடுத்த மழை. ஆக இந்த இடையில இந்த டெல்டாவிற்கு நாளை ஓய்தா, அதாவது நாளைக்கு 27ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு 28, 29, 30, 31, அதில் ஒரு 3 நாளைக்கு இருக்காது. கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு மழை இல்லை. ஆக உங்களுடைய எல்லா பணியும் விவசாய பணியெல்லாம் முடிச்சுக்கலாம். இதில் தென் மாவட்டங்களுக்கும் இந்த மழை இல்லாத மாவட்டங்களுக்கும் எங்களுக்கு மழை வேணும் பொறுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒரு நிகழ்வு வந்து ஒரு இடத்துல போய் கரையை கடந்துட்டுனா அது இப்போ கரையை கடக்க போகிற நிகழ்வு எங்கே கிடக்க போகுது? ஆந்திர பிரதேசத்தில் 28ஆம் தேதி நைட்டு தான் கிடக்குது, செவ்வாய்க்கிழமை இரவு தான் கிடக்குது. கடக்கும் இடத்துல செயலிழந்தால் கிடக்கும். இதுவே நம்ம பெருசாக தீவிரமடையாது, உயரம் போகாது, 5800 மீட்டருக்கு உயரம் போகாது. அதுக்கப்புறம் தலையை தட்டுது, அது சாய்க்குது புயலை கொஞ்சம். அதனால மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை, தூறல் வானிலை வட உள் மாவட்ட பகுதியில் இருக்கும். இப்போ மழையே புதுச்சேரிக்கு வடக்கு நாளை இருக்கும். இந்த புதுச்சேரி, விழுப்புரம், அப்புறம் இந்த இது கூட லேசான மிதமான மழை தான் இருக்கும். புதுச்சேரி விழுப்புரம் கூட பெருசாக இருக்காது. ஆனால் அதுக்கு வடக்க செங்கல்பட்டு புதுச்சேரி விழுப்புரத்தோட கொஞ்சம் கூடுதலாக இருக்குமே தவிர செங்கல்பட்டோட தெற்கு பகுதியோட வடக்கு பகுதி கூடுதலாக இருக்கும். அதாவது மரக்காணத்து எல்லையோரம் இருக்கக்கூடிய அந்த மதுராந்தகம், அச்சிரப்பாக்கம் இந்த பகுதியை விட கடலோரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே மாமல்லபுரத்தை விட தாம்பரத்துக்கு ஒட்டியுள்ள பகுதியெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். புரியுதுங்களா? ஆனால் அதை விட சென்னைக்கு தென் கூடுதலாக இருக்கும். தென் சென்னைக்கு, தென் சென்னையை விட வட சென்னை கூடுதலாக இருக்கும். வட சென்னையை விட திருவள்ளூர் மாவட்ட தெற்கு பகுதி கூடுதலாக இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தோட ஆந்திர எல்லையோரம் ஊத்துக்கோட்டை இன்னும் கூடுதலாக இருக்கும். அதை விட கூடுதல் எங்கன்னு கேட்டிங்கன்னா பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டியிலேருந்து பழவேற்காடு வரைக்கும். அதை விட கூடுதல்னா கும்மிடிப்பூண்டிக்கும் வடகிழக்கே இருக்கக்கூடிய பழவேற்காடு ஏரி சுற்று வட்டார பகுதி, அதாவது பழவேற்காடு, தடா, ஆரம்பாக்கம் அதன் சுற்று வட்டார பகுதி, அப்படியே ஆந்திர பிரதேச எல்லையோரம் இது அதிகமாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் கிழக்கு பகுதி வரைக்கும் தான் இருக்கும். திருவள்ளூர் வரைக்கும் தான் நல்ல மழை இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கே பெருசாக இருக்காது தருத்தனைக்கு. இருந்தாலும் அப்படி லேசான மழை தான் கொடுக்கும். ஆனால் இது வந்து 260 கிலோமீட்டர் தொலைவில் வந்து போனால் இப்படி இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்தால் கிடைக்கும். அது நாளைக்கு காலை தான் இது வந்து வருது. காலை 8-9 மணிக்கு தான் அந்த இடத்துக்கு நேராக வருது. நாளைக்கு காலைக்கு பிறகு தான் மழைப்பொழிவை தொடக்கம். மதியம் தான் அந்த மழையை அங்கெல்லாம் பெய்ய ஆரம்பிக்கும், நல்ல மழை. ஆகவே மழை வந்து கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்த பிறகு தான் மேற்கு, தென்மேற்கு, தெற்கு பகுதியில் தான் மேகங்கள் உருவாகும். ஏன்னா வடமேற்கு காற்றும் வடக்கு காற்றும் கடல்லேருந்து வரக்கூடிய சுழன்று உள்ளே நுழையக்கூடிய காற்றும் சந்திக்கும் இடம் மேற்கு பகுதி, தெற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி. அதனால நல்ல மழை இருக்கும். அடுத்தபடியாக இது நாளைக்கு காலை ஒரு 11, 12 மணி, 1 மணிலேருந்து மதியம் 2:30 மணிலேருந்து கண்டிப்பாக மழை இருக்கும் சென்னைக்கெல்லாம். நாளை இரவும் அடுத்த நாள் காலையிலேருந்து உச்சபட்ச மழை இருக்கும். அதுவும் கனமிக மழை பொழிவு தான், பாதிக்கும் மழை இல்லை, நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த மிக கனமழை வேணா அது திருவள்ளூர் மாவட்டத்தோட இருக்கலாம்.
அதீத மழைப்பொழிவு இருந்தால் அப்படி வேணா அது பழவேற்காட்டில் இருக்கலாம், அதுவும் பெரிய வாய்ப்பு குறைவு தான். அந்த இடத்துக்கு ஒரு 18 சென்டிமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் ஆங்காங்கே. அது பெரிய மழை இல்லை, பாதிப்பு இருக்காது. சென்னைக்கெல்லாம் மழை இருக்குது, ஆனால் பெருசாக இருக்காது. ஆனால் தொடர்ச்சியாக நாளைக்கு என்ன ஆகும் தெரியுமா? காலையில் குளிரும். ஏன் குளிருதுன்னா இந்த நிகழ்வுக்கு வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து கடலுக்குள்ளே போகும். இப்போ கடல் புயல் வந்து நாலு பக்கத்தில் சுற்றி இருக்கிற காற்றை ஈர்க்கும். அரபிக்கடல் காற்றை ஈர்க்கும்பொழுது தமிழ்நாடு மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து மழைப்பிடிப்பை மேற்கு பகுதியில் கொடுக்கும், கேரளா பகுதியில் கொடுக்கும். அப்போ கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரை மழைப்பிடிப்பை கொடுக்கும். கன்னியாகுமரி கனமழை இருக்குது நாளைக்கு பகல் முழுக்க, நாளை திருச்சி காலைல வரைக்கும். நாளைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை, தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை, அதே போல் விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பக்கம் இருக்கக்கூடிய முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேனி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, அதே மூணாறு, இடுக்கி பகுதி, மறையூர் மற்றும் அதாவது அமராவதி நீர்பிடி பகுதி, மறையூர், வால்பாறை பகுதி, வால்பாறைக்கெல்லாம் ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கிறேன். அதே போல் அவலாஞ்சி பகுதி அங்கேயும் ஒரு 15 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கிறேன். நாளை மறுதினம் தான் ஒரு ரிப்போர்ட் வரும். நாளை பகல், நாளை இரவு இருக்கும். கேரளாவிலேயும் நல்ல கனமழை பொழிவு இருக்கும். இங்கே இருக்கிற நிகழ்வு கேரளாவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போது பாருங்கள். அங்கேருந்து காற்று இங்கே இழுக்கிறதுனால இங்கே இருக்கிற நிகழ்வு கேரளாவுக்கு பாதிக்கும் மழை அப்படி இருக்குது. அப்புறம் இதை நகர்ந்து போன பிறகு ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா, சார் தமிழ்நாட்டுக்கு எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், எங்கள் மாவட்டத்துக்கு மழை உண்டான்னு கேட்கக்கூடாது. இப்போ பெரம்பலூரில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பெரம்பலூரில் மேகம் உருவாகி டெல்டாவுக்கு வரும். டெல்டாவுக்கு தான் இன்று அதிகாலை மழை இருக்கும், அங்கே மழை இருக்கும், நள்ளிரவில் இருக்கும். ஆனால் டெல்டா மாவட்டத்தில் இருக்கும் நல்ல மழை. ஆனால் ஒரு திருப்பம் மட்டும்தான் பெய்யும். எப்போ வந்தாலும் பெஞ்சு நேற்றுக்கு இரவு வந்தது மாதிரி பெஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். அப்புறம் அடுத்த மழை காலையில் கடலோரம் மட்டும்தாங்க, உள்ளே இருக்காது, உள்ளே இருக்காது. ஆங்காங்கே தூறலாக வேணா கடும் மேகமூட்டம் இருக்கும், அவ்வளவுதான். கேரளாவில் பெய்யும், மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும், பாலக்காட்டு கணவாயில் சாரல் வரும், தென்மேற்கு பருவமழை போல் அமையுது, அங்கே சாரல் இருக்கும். அடுத்தது தமிழ்நாட்டின் கரையோரம், அதுலேயும் மயிலாடுதுறைக்கு வரைக்கும் கடலூர்லேருந்து தான் மழையே இருக்கும். அந்த மழைப்பொழிவும் வடக்கே போக போக தான் கூட. அங்கே தொடர் மழைப்பொழிவுன்னா அது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் இருக்கும். சென்னை அதை விட கொஞ்சம் கூடுதல் திருவள்ளூர் தான். திருவள்ளூர்லேயும் கும்மிடி பூண்டிக்கும் தடாவுக்கும் இடைப்பட்ட பகுதி தான். புரிஞ்சுங்க, இங்கே தான் அதிக மழை. பாக்கிலாம் பெருசாக இருக்காது மழை, மழை இருக்கும். ஆனால் தொடர் மழை பொழிவு நாளை பகல் முழுவதும் இருக்கும். நாளை மதியத்திலேருந்து அடுத்த நாள் காலைல வரைக்கும் இருக்கும். ஒரு 12 மணி நேரத்துக்கு மேலே மழை இருக்குது சென்னை, திருவள்ளூருக்கு. அடுத்தபடியாக இந்த நிகழ்வு ஆந்திரா பொது பார்த்தீங்களா, தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர், நிறைய தமிழ் மக்களும் சரி யாராக இருந்தாலும் கொல்கத்தா போவாங்க. ஹவுரா, கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் இதில் எல்லாம் ரிசர்வ் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக நாளை இது வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த இருக்கிறது. ஆந்திர பிரதேச வெள்ளப்பெருக்கு தொடக்க இருக்கிறது, நாளைக்கே பாதிக்காது. கரை கடக்கிறது வந்து 28ஆம் தேதி இரவு தான். அப்போ வந்து 28ஆம் தேதி கண்டிப்பாக இப்போ நெல்லூரை தாண்டினாலே நாளைக்கு நைட்லேருந்து நாளைக்கு நெல்லூரில் அதிக மழை பொழிவு கொடுத்துரும் ஆந்திர பிரதேசம். அதாவது 27ஆம் தேதி இரவுலேருந்து நெல்லூர் கனமழை பொழிவு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் அடுத்த நாள் 27ஆம் தேதி நெல்லூர்லேருந்து விசாகப்பட்டினம் வரைக்கும் டோட்டல் இந்த கடலோர பகுதி எல்லாமே கொஞ்சம் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. அப்போ இதனால் என்ன ஆகும்னா ரயில் போக்குவரத்து நிச்சயமாக ரத்தாகும்.
ரயில் போக்குவரத்தை அவங்க ரத்து பண்ணுவாங்க புயல்னால. கண்டிப்பாக புயல்னாலையும் ரத்து பண்ணுவாங்க. அது கரை கடக்கும் நேரத்தில் தான் ரத்து பண்ணுவாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க அது எப்போ கரை கிடக்குதுன்னா 28ஆம் தேதி அன்னைக்கு தான் ரத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நாளை இரவிலிருந்து பெய்யக்கூடிய மழை, நெல்லூர், ஓங்கோல் இங்கே பெய்யக்கூடிய மழையே அது ரயில் பாதைகளை பாதிப்பை ஏற்படுத்தும், வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். விஜயவாடா அதே போல் விஜயவாடாவுக்கும் பாதிப்பு இருக்குது. விஜயவாடா அதாவது பெரும்பாலும் விஜயவாடா டு ஹைதராபாத் போகிற ட்ரெயின்லாம் எப்படி விஜயவாடா வழியாக தான் போவோம், அதுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஆனால் உறுதியாக விஜயவாடாவிலிருந்து விசாகப்பட்டினத்துக்கு இடைப்பட்ட ரயில் பாதையில் நிறைய பாதிப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அங்கே நீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, நீர் தேங்க வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் நிறைய இருக்குது பிரச்சனை. ஆகவே வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு, ரயில் ரத்தாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக புயல் நேரத்தில் அங்கே கல்கட்டா போகிற புயல் ரத்தாகும், அந்த ரயில் ரத்தாகும், அப்படி இருக்குது. ஆனால் நிகழ்வு கரை கடக்கும்போது காற்று பாதிப்பு இருக்காது, செயலிழந்து தான் கிடக்கும். புதுச்சேரியோட ஏனாம் பகுதிக்கும் மழை நிறைய இருக்குது. காக்கிநாடா பகுதிக்கான நிறைய காக்கிநாடா ஏனாம் கரை கடந்தாலும் மழை எங்கே இருக்குன்னா மேற்கு தென்மேற்கு பகுதியில், அதாவது கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் கரை கடந்தால் மேற்கு கோதாவரி மாவட்டம், கிருஷ்ணா, பிரகாசம் மாவட்டத்தில் தான் அதிக மழை இருக்கும். விசாகப்பட்டினத்தில் கிடக்கும்போது தெலுங்கானாவுக்கு அதிக மழை இருக்கும். தெலுங்கானாவோட மேற்கு கிழக்கு பகுதி, ஆந்திர பிரதேச உள்பகுதியில் அதிக மழை இருக்கும். இப்படியே அது வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் பயணிக்க போகுது. 28ஆம் தேதி இரவு கடக்குது, 29ஆம் தேதி ஒடிசா, 30ஆம் தேதி அது மேற்கு வங்கத்தில் போகும், 30ஆம் தேதி வடகிழக்கு மாநிலத்தில் போய் மழைப்பிடிப்பை கொடுத்துட்ருக்கோம். அப்படியே போய் அருணாச்சல பிரதேசம் தாண்டி அது சீனா மற்றும் மியான்மர் எல்லையில் போய் மழைப்பிடிப்பை கொடுத்து செயலிழந்து அதுக்கப்புறம் காற்று திரும்பி வர்றதுக்கு 3ஆம் தேதி 4ஆம் தேதி ஆகிடும். 4ஆம் தேதி அடுத்த நிகழ்வு காற்று சுழற்சி அது உருவாகும். கண்டிப்பாக மழை இருக்குங்க. மாதிரிகள்லாம் பார்த்து தயவு செய்து குழப்பிக்காதீங்க. 5ஆம் தேதியிலிருந்து மழை இருக்குது. விரைவில் எல்லாம் அந்த மாற்று அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தி வரும். ஆகவே அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, மழை இருக்காதுன்னு சொல்கிறாங்க, அப்படியா சார் கவலையில் ஆடாதீங்க. தயவுசெய்து சொல்லுங்க, கொஞ்சம் புரிஞ்சுங்க. 5ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு. ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது, மழைப்பிடிப்பு இருக்கிறது, பொங்கல் வரை மழை இருக்குது. திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். பாதிக்கப்பட்டவங்க பயப்படுறாங்க, மழையே இல்லையே இல்லையேன்னு அவங்க சொல்லும் பொழுது அவங்களுக்கு பயமாக இருக்குது. உங்களுக்கும் தகவல் சொல்ல வேண்டியிருக்கு. எப்படி இதை உங்களுக்கு ரகசியமாக கொண்டு போக முடியும்? அவங்களுக்கு பயம் உண்டாகுது. மழை இல்லை இல்லைன்னு தான் அதிகமாக கால் வருது. புரிஞ்சுக்கோங்க, பொறுமையாக இருங்க. மழை இருக்குது, மழை இருக்குது. அடுத்த நிகழ்வு 5ஆம் தேதி தொடக்கம். இந்த நிகழ்வு டெல்டா விவசாயிகளுக்கு நல்ல ஒரு இடைவெளியை கொடுக்க இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படும். ஆனால் நாளை காலை வரை நம்ம உற்று நோக்க வேண்டியிருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன். நாளை காலை வரை நம்ம உற்று நோக்க வேண்டியிருக்கு. நாளை காலை அதிகாலை அறிக்கையில் இணைந்திருங்கள். சந்திப்போம். நன்றி.